NEET தேர்வு இல்லாத மருத்துவத்துறை சார்ந்த படிப்புகளுக்கு Vinayaka Mission School of Allied Health Science, VIMS Hospital, Salem, Chennai, Pondicherry.
கட்டுமான பணிகள் நடைபெற்று வரும் டெல்லி தமிழ்நாடு வைகை இல்லத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பார்வையிட்டு வருகிறார். இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ரமேஷ்குமார். வணக்கம் ரமேஷ்குமார், இதில் யாரெல்லாம் பங்கேற்றிருக்கிறார்கள், முழு விவரங்கள்.
டெல்லியில் வைகை இல்லை இல்லம் என்று அழைக்கப்படுகின்ற பழைய தமிழ்நாடு இல்லத்தின் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. டெல்லி வந்துள்ள தமிழக முதல்வர் ஸ்டாலின் தற்போது அந்த பழைய இல்லத்தினுடைய கட்டுமான பணிகளை பார்வையிட்டு வருகிறார். இந்த பழைய இல்லம் கட்டப்பட்டு கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் ஆனதை தொடர்ந்து அவற்றை இடித்துவிட்டு தற்போது புதிதாக கட்டுமான பணிகள் என்பது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக டெல்லி வந்துள்ள முதல்வர் ஸ்டாலின் காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தி ஆகியோரை சந்தித்துவிட்டு அங்கிருந்து நேராக புறப்பட்டு தற்போது பழைய தமிழ்நாடு இல்லத்தினுடைய கட்டுமான பணிகள் எந்த அளவுக்கு நடைபெற்றிருக்கிறது, அதன் முன்னேற்றங்கள் என்ன என்பதை ஆய்வு செய்து சில அறிவுறுத்தல்களை அதிகாரிகளுக்கு வழங்கியிருக்கிறார். தமிழக பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு ஏவா வேலுவும் இந்த கட்டுமான பணிகள் எந்த அளவுக்கு நடைபெற்றிருக்கிறது, அதனுடைய வடிவம், வடிவமைப்பு, சிறப்பம்சங்கள் என்ன என்பதை தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு விளக்கியிருக்கிறார்.
நீட் தேர்வு இல்லாத மருத்துவத்துறை சார்ந்த படிப்புகளுக்கு Vinayaka Mission School of Allied Health Science, VIMS Hospital, Salem, Chennai, Pondicherry.